அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அறிவியல் பாடத்தில் இரண்டாம் பாடத்தில் நீர்ன்ற தலைப்பு பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் நீர் வந்து எவ்வளவு நம்மளுக்கு முக்கியம்னு சொல்லி. நம்ம வாழ்கிற பூமியில் வந்து அதிகமாக இருக்கிறது வந்து நீர் தான். நீர் வந்து விலை மதிப்பே இல்லாத வளம். இயற்கை வளங்களில் மலை பாறையெல்லாம் இருக்குல்ல, அது நீர், காற்று, இதெல்லாம் இயற்கை வளங்கள். இதில் விலை மதிப்பே இல்லாத வளம், அவ்வளோ ஒரு ப்ரெசியஸான வளம் வந்து நீர் தான். இந்த நீர் வந்து நம்மளுக்கு எதில் இருந்தெல்லாம் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பெருங்கடல்கள், கடல், ஆறுகள், நீரோடை, ஏரி, குளம் எல்லாத்துலேருந்தும் நீர் கிடைக்குது. அது போக பூமிக்கு அடியிலேருந்தும் நீர் கிடைக்குது. பூமிக்கு அடியில இருந்துன்னா எதில்ப்பா போர் போட்டிருப்போம்ல, பூமிக்கு அடியில இருந்தானே நீர் கிடைக்குது. அந்த மாதிரி இருந்தும் நம்மளுக்கு நீர் கிடைக்குது. உயிரினங்கள் உயிர் வாழ்கிறதுக்கு நீர் வந்து கட்டாயம் அவசியமானது. உயிர் வாழ்கிறதுக்கு மட்டும் இல்லை, பல்வேறு செயல்பாடுகளுக்கு, நம்ம துணி துவைக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கு, பாத்திரம் கழுவுறதுக்கு, எல்லாத்துக்குமே என்ன வேணும்னா நீர் வேணும். இந்த நீரை பற்றி தான் இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், கீழே ஒரு இது கொடுத்துருக்காங்க, ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீரின் நிலை மாற்றங்கள் என்னென்னு கொடுத்துருக்காங்க. பாரு, திண்மம், திரவம், வாயு அப்படின்னு மூணு இது கொடுத்துருக்காங்க. திண்மம்னா திடப்பொருள், திரவம்னா லிக்விடாக இருக்கிறது, வாயுனா காற்று மாதிரி புகை, நீராவி, இதெல்லாம் வந்து வாயு. இப்போ முதல்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாளி இருக்கா, அது வந்து திண்மம். அடுத்தது என்ன இருக்குது? பனிக்கட்டி. நீரினோட உறைஞ்சு போய் 0 டிகிரி வெப்பநிலைக்கு கீழே வந்து உறையிற அந்த இதுதான் பனிக்கட்டி, இதுவும் திண்மம். அடுத்தது பலூனுக்குள்ளே என்ன இருக்கும்? வாயு, காற்று தான் அடைச்சிருக்கும். அடுத்தது ஒரு பீக்கரில் தண்ணி வச்சு கொதிக்க விடுறாங்க. கொதிக்க வரும்போது மேலே என்ன நீர் ஆவி போகும்ல. இப்போ அம்மா ஒலை வைக்கிறாங்க, சோறாக்கிறதுக்கு ஒலை வச்சுருக்காங்கல்ல, இப்போ மூடி போட்டு மூடி இருப்பாங்க. அந்த மூடியை திறக்க சொன்னால் அம்மா திறந்தாங்கன்னு வை, அது உள்ளே இருந்து ஆவியாக வரும், அது வந்து வாயு. அதோட அங்கே பாரு, ஒரு ஆலையிலேருந்து, ஒரு அரிசி ஆலையோ எதுலேயோ ஒன்றுலேருந்து அந்த காற்று புகை வந்து வெளியே போகுது. அடுத்தது லாரி, இது வந்து திண்மம், திடப்பொருள். அடுத்தது ஒரு பாட்டிலில் எண்ணெய் அடைச்சி வச்சுருக்காங்க, அது வந்து திரவம். சேர் கொடுத்துருக்காங்க, நாற்காலி, திண்மம், அது வந்து திடப்பொருள். அடுத்தது வந்து ஜூஸ் வச்சுருக்காங்க, அது என்ன? அது திரவ பொருள், லிக்விடு. அடுத்தது சட்டை, இதுவும் என்னது? திண்ம பொருள். சரியாப்பா? நீர் வந்து இந்த மாதிரிலாம் இருக்குது. அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா இயற்கையிலேயே 3 நிலைகள் உள்ளது. இந்த நீரோட நிலை வந்து 3 நிலை. சரியாப்பா? அது வந்து திடநிலை, திரவ நிலை, வாயு நிலை, 3 நிலையாக இருக்குது. சரியாப்பா? இதில் வந்து பனிக்கட்டி, நீர், நீராவி. பனிக்கட்டி வந்து திடநிலை, நீர் வந்து திரவ நிலை, நீராவி வந்து வாயு நிலை. 3 நிலையில் அந்த நீர் வந்து இருக்குது. இப்போ வெப்பநிலை மாற்றத்தினால நீர் இத்தகைய நிலைகளை அடைகிறது. வெப்பநிலை மாற்றத்தினால தான் நீர் வந்து திடமாக மாறுது. அடுத்தது வந்து வாயு நிலைக்கெல்லாம் மாறுது. குளிர் பிரதேசங்கள்லாம் இருக்கும்ல, அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நீரானது பனிக்கட்டியாக மாறிடும். நீர் தான் பனிக்கட்டியாகவே மாறுது. கடல் மற்றும் ஆறுகளில் திரவமாக தண்ணியாக என்ன செய்யும், அது ஓடிக்கிட்டே இருக்கும். சூரிய ஒளி வெப்பத்தினால நீர் வந்து ஆவியாகி மேலே மேலே போய் மழையாக விழுகுது. அது உனக்கு தெரியும்ல. அந்த மாதிரி 3 நிலையில் இந்த நீரானது இருக்குது. இப்போ இந்த கீழே கொடுத்துருக்காங்கல்ல, இது பாரு, முதல்ல இருக்கிறது என்னது? பனிக்கட்டி. இது வந்து திண்ம நிலை. அடுத்தது பாரு, நீர் எப்படி இருக்குது? திரவ நிலையாக. தண்ணிலாம் இருக்குல்ல, பாட்டிலெல்லாம் ஊற்றிட்டு வருவா, நம்ம குடிப்போம், அது வந்து திரவ நிலையில் இருக்குது. இன்னொன்று, அதே தண்ணியை சுட வைக்கும்போது, சுட வச்சு ஆவி போகுதுல வெளியே, அது வந்து நீராவி நிலை. இப்படி நீர் வந்து 3 நிலையாக வந்து மாறுது. அடுத்தது பாருங்கள், கீழே 3 பீக்கர் இருக்குது. 3 பீக்கர் இருக்கா? அந்த 3 பீக்கர்லையும் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 3 பீக்கர்லையும் மொதல் இதில் திண்ம நிலையில் இருக்குது பனிக்கட்டி.
இங்க பாரு, எங்க அண்ணா அப்ப எனக்கு பிடிக்கலன்னா நான் வாங்க மாட்டேன்னு ஒழுங்கா பண்ணு.
ரெண்டாவது பீக்கரில் திரவ நிலையில் அதே தண்ணீர் இருக்குது.
எத்தனை பேருக்கு காசு கூட கேட்குறாங்களா?
அடுத்தது அந்த தண்ணியை ஆவியாக்கி வாயு நிலையில் வச்சுருக்காங்க. இப்போ மேலே பாரு, இந்த பனிக்கட்டி உருகிறதுனால திரவமாயிருது. அடுத்தது இந்த திரவமே வெப்பப்படுத்துறதுனால அந்த வெப்பப்படுத்தும் போது மேலேருந்து ஆவி வந்து நீராவி ஆகுது. திருப்பி அந்த நீராவியை குளிர செய்யும் போது என்ன ஆயிரும்? கீழே பாரு, நீராவியை குளிர வைப்பதனால அது வந்து திரவமாயிரும். திருப்பி அந்த திரவத்தை குளிர வைக்கும் போது என்ன ஆயிரும்? பனிக்கட்டி ஆயிரும். சரியாப்பா? அடுத்தது இப்போ அடுத்தது பாரு, இப்போ இந்த திட நிலையில் இருக்கிற அந்த இதுக்கு வந்து தண்ணீருக்கு இந்த நீர் இருக்குல்ல, நீர் வந்து 0 டிகிரிக்கு கீழே போய் குளிருச்சுன்னு வச்சுக்கோ, அது என்ன ஆயிரும்? பனிக்கட்டியாக மாறிடும். இந்த நீர் 0 டிகிரிக்கு கீழே குளிர வச்சிட்டோம்னா அந்த இது வந்து பனிக்கட்டியாக மாறிடும். இப்போ ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல, ஃப்ரிட்ஜிலலாம் பனிக்கட்டி எப்படி வருது? அது வந்து கூலிங் அதிகமாக இருக்கிறனால அந்த தண்ணி வந்து என்ன ஆயிடுது? பனிக்கட்டியாக மாறிடுது. 0 டிகிரிக்கு கீழே அங்கே வந்து வெப்பநிலை இருக்கும். 0 டிகிரிக்கு கீழேன்னா என்ன இருக்கும்? இங்கே வெப்பநிலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால தான் அந்த தண்ணீர் வந்து குளிர்ச்சி அடைஞ்சு பனிக்கட்டியாக மாறிவிடுகிறது. அடுத்தது திரவ நிலையில் நீர் எப்படி இருக்கும்? கடல், அருவிகள் இதிலெல்லாம் வந்து நீர் வந்து திரவ நிலையில் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். அடுத்தது இன்னொரு நிலை வாயு நிலை. வாயு நிலையில் என்ன செய்யணும்னா, அதே நீரை 100 டிகிரிக்கு வெப்பப்படுத்துகிறோம், அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கிறோம். அதிகமாக கொதிக்க விடும்போது அது என்னது? நீராவியாக வெளியே வருது. இதுதான் அந்த நீரோட 3 நிலை. முதல்ல வந்து திடநிலை, திடநிலையில் பனிக்கட்டி ஆகும். அந்த நீரை வந்து 0 டிகிரி வெப்பநிலைக்கு கீழே கொண்டு வந்துடுறோம். கொண்டு வந்து குளிர வைக்கும் போது அது வந்து பனிக்கட்டியாக மாறிடுது. அடுத்தது ஆறு, ஏரி, குளங்கள்லாம் நீர் வந்து திரவ நிலையில் ஓடிக்கிட்டு இருக்கும். அடுத்தது இந்த நீரை 100 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தில் நல்லா கொதிக்க விடுறோம். கொதிக்க விடும்போது அதிலிருந்து நீராவி வெளியேறுது. இதுதான் நீரோட 3 நிலை: திடநிலை, திரவ நிலை, வாயு நிலை. சரியாப்பா? இந்த 3 நிலையை நல்லா படிச்சுக்கோ. சரி, தேங்க்யூப்பா.
வேணும்னே கம்மியான காசுக்கு போட சொல்றா. சைஸ்.